உலகம் முழுவதும் வாழும் கத்தோலிக்க கிறிஸ்தவ மக்கள் இறைமகன் இயேசுவுக்கு அடுத்தபடியாக அவரை ஈன்று வளர்த்து உலகுக்குத் தந்த அன்னை மரியாளை வழிபட்டு வருகிறார்கள். தமிழகத்தில் ஆரோக்கிய அன்னை வேளாங்கண்ணியாக அருள்பாலித்து வரும் மரியாளின் விண்ணேற்றப் பெருவிழா ஒவ்வொரு ஆண்டும் ஆகஸ்ட் 15ஆம் தேதி கொண்டாடப்பட்டு வருகிறது. அதேபோல அன்னை மரியாளின் பிறந்த நாளான செப்டம்பர் 8ஆம் தேதியை ஆரோக்கிய அன்னை திருவிழாவாக கொண்டாடுகிறார்கள். கத்தோலிக்க மதத்தின் தாய் தெய்வ வழிபாட்டில் முக்கிய அங்கமாக இருக்கும் அன்னை மரியாளின் வாழ்வு மலர்பாதையில் நடந்து வந்தது அல்ல. ஒரு தன்னலமற்ற தாயாக அவர் இருந்தார். அவர் வாழ்ந்து காட்டிய முன்மாதிரி அபூர்வமானது. தன்னலமற்ற அன்பு. மனித குலத்தை மீட்கப் போகும் தனது மகனை ஆண் பெண் பாலுறவு எனும் முதல் பாவத்தின் வழியாக உலகுக்கு அனுப்ப பரலோகத் தந்தை விரும்பவில்லை. தன்னலமற்ற ஆனால் தேவச் சட்டத்தையும் தீர்க்க தரிசனங்களையும் மதித்து நடக்கும் ஞானம் நிறைந்த ஒரு கன்னியின் வயிற்றில் பரிசுத்த ஆவியின் வல்லமையால் இயேசுவை கருக்கொள்ளச் சித்தம் கொண்டார். அதற்கு அவர் தேர்வு செய்த உத்தம பெண்மணிதான் மரியாள். அப்போது மரியாளுக்கு நசரேத்தூர் யோசேப்புடன் திருமணம் செய்ய நிச்சயிக்கப்பட்டிருந்தது. தனது வாழ்வின் முக்கிய பகுதியாகிய திருமண வாழ்வை எதிர்கொள்ள காத்திருந்த நேரத்தில் காப்ரியேல் இறைத்தூதன் அவர் முன் தோன்றி அறிவித்தார். மரியாளுக்கு அதிர்ச்சியாக இருந்தது. முதலில் பயந்தார், பிறகு ஆச்சரியப்பட்டார். ஒரு கன்னிகையாக இருந்ததால் என் கணவனை நான் அறியேனே, எனக்கு எப்படி குழந்தை பிறக்கும் என தெளிந்த சிந்தனையுடன் கேட்டார். இந்த பிறப்பு பரிசுத்த ஆவியால் சம்பவிக்கும் என்பதை இறைத்தூதன் அறிவித்தபோது பரலோகத் தந்தை அனுப்பி வைத்த அந்தச் செய்தியை தாழ்மையுடன் ஏற்றுக்கொண்டு, இதோ நான் ஆண்டவருக்கு அடிமை, உம்முடைய வார்த்தையின்படியே எனக்கு ஆகக் கடவது என்று கூறினார். லூக்கா 1:30 முதல் 38 வரை. கடவுள் தன்னை தேர்ந்து கொண்டதை தனக்கு கிடைத்த மாபெரும் பாக்கியமாக மதித்து ஏற்றுக்கொண்டாலும் அதனால் ஏற்படப்போகும் பின்விளைவுகளையும் கஷ்டங்களையும் தாங்கிக் கொள்ள முடிவு செய்தார். எனினும் மனப்போராட்டங்கள் அவரை தாக்காமலாயிருந்திருக்கும்? நமக்கென்று நிச்சயிக்கப்பட்ட ஆண்மகன் திருமணத்துக்கு முன்பே நாம் கர்ப்பமானதை அறிந்து கொள்ளும்போது என்னை மணரத்து செய்ய நினைத்துவிட்டால் என்ன செய்வது என்ற எண்ணம் மரியாளை துன்புறுத்தாமலாயிருந்திருக்கும். ஆனால் கடவுள் அனைத்தையும் வழிநடத்துவார் என்று மரியாள் திடமான விசுவாசம் கொண்டார். தனக்கு நிச்சயிக்கப்பட்ட பெண் கர்ப்பமுற்று இருப்பதை அறிந்து கடும் மனப்போராட்டத்தில் இருந்த யோசேப் மரியாளை ரகசியமாக மணரத்து செய்துவிட நினைத்தார். ஆனால் கடவுள் யோசேப்பை ஆற்றுப்படுத்தினார். யோசேப்புக்குத் தோன்றிய தேவதூதன், உன் மனைவியாகிய மரியாளைக் காக்கத் தயங்காதே, அவள் ஒரு குமாரனைப் பெறுவாள், அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாயாக. ஏனெனில் அவர் தமது மக்களின் பாவங்களை நீக்கி அவர்களை இரட்சிப்பார் என்றார். அந்த